தமிழகத்தில் சில குழப்பங்களுக்கு தீர்வு கிடைத்தால் நிலையான ஆட்சி தொடர வாய்ப்புள்ளதாக பாஜக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழக அரசை பாஜக வெளியிலிருந்து இயக்குகிறது என்ற குற்றச்சாட்டை மறுத்தார். விரைவில் அதிமுக உட்கட்சி பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் என நம்புவதாக அவர் கூறினார். மேலும் தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் சில குழப்பங்களுக்கு தீர்வு கிடைத்தால் நிலையான ஆட்சி தொடர வாய்ப்புள்ளதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிட்டார்.
தமிழகத்தில் அரசியலில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு வருகிறது. சில குழப்பங்களுக்கு தீர்வு கிடைத்தால் தமிழகத்தில் ஒரு நிலையான ஆட்சி தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் இரண்டு மூன்று நாட்களாக சில தீர்வுகள் சரியான நடைமுறையிலேயே வந்து கொண்டிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். தமிழக அரசியல் இன்னும் ஆரோக்கியமாக மாற வேண்டும், மாறிக்கொண்டிருக்கிறது என்றும் நான் நினைக்கிறேன்.